அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பில் மனிதர்களின் பரிணாம வளர்ச்சி அப்படிங்கிற லெசனை பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். முதல் வினா, கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானது எது? கூற்று 1, வரலாற்றுக்கு முந்தைய காலம் மனிதர்களையும் அவர்கள் பயன்படுத்திய பொருள்களையும் பற்றி படிப்பது தொல்லியல் ஆகும். கூற்று 2, மனிதர்களையும் அவர்களின் பரிணாம வளர்ச்சி பற்றி படிப்பது மானுடவியல் ஆகும். இந்த இரண்டு கூற்றுகளில் எது சரியானது? ஸோ முதல் கூற்றும் சரிதான், இரண்டாவது கூற்றும் சரிதான். ஆப்ஷன் சி சரியானது. இரண்டாவது வினா, மானுடவியல் என்னும் சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? மானுடவியல் அப்படிங்கிற சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? கிரேக்க மொழியிலிருந்து பெறப்பட்ட ஒரு சொல். மானுடவியல் என்பது டேஷ் கிரேக்க வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. மானுடவியல் என்பது டேஷ் கிரேக்க வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. இரண்டு கிரேக்க வார்த்தையிலிருந்து வந்துச்சு. ஆந்த்ரோபோஸ் அப்படிங்கிற வார்த்தை மனிதன் அப்படிங்கிறத குறிக்கும். லோகோஸ் அப்படின்னா எண்ணங்கள் அல்லது காரணம், இதை குறிக்கும். இந்த இரண்டு வார்த்தைகள்லேருந்து தான் மானுடவியல் அப்படிங்கிறது வந்துச்சு. 4, தான்சானியாவில் கிடைக்கப்பெற்ற காலடி தளங்கள் எத்தனை ஆண்டுகள் பழமையானவை? தான்சானியாவில் கிடைக்கப்பெற்ற காலடி தளங்கள், தடங்கள், ஓகேங்களா, தடங்கள்னு வரணும், எத்தனை ஆண்டுகள் பழமையானவை? 3.5 மில்லியன் ஆண்டுகள் பழமையான காலடி தடங்கள். ஐந்தாவது வினா, குகையில் வாழ கற்றுக்கொண்ட மனிதன் யார்? குகையில் வாழ கற்றுக்கொண்ட மனிதன் குரோமக்னான்ஸ் அப்படிங்கிற மனிதன் தான் முதன் முதல்ல குகையில் வாழ கற்றுக்கொண்ட மனிதன். ஆறாவது வினா, லாஸ்காஸ் என்னுமிடத்தில் குகையில் வாழ்ந்தவன் குரோமக்னான்ஸ். லாஸ்காஸ் என்னுமிடம் எங்கு அமைந்துள்ளது? லாஸ்காஸ் என்னுமிடத்தில் குகையில் வாழ்ந்தவன் தான் இந்த குரோமக்னான்ஸ் அப்படிங்கிறவங்க. லாஸ்காஸ் என்னும் இடம் எங்கு அமைஞ்சிருக்கு? பிரான்ஸ் நாட்டில் அமைஞ்சிருக்கு. 7, இறந்தவர்களை புதைக்கும் பழக்கமுடையவர்கள் யார்? இறந்தவர்களை புதைக்கும் பழக்கமுடையவர்கள் யார்? ஆன்சர் குரோமக்னான்ஸ் அப்படிங்கிறவங்க தான் இறந்தவர்களை புதைக்கும் பழக்கமுடையவர்களாக இருந்திருக்காங்க. பொறுத்துக, மனிதர்களும் அவர்களது வாழ்விடங்களும். ஆஸ்ட்ரலோபிதிகஸ் அப்படிங்கிற இனம் எங்கே வாழ்ந்தது, எங்கே ஆர்ஜினாக இருந்துச்சு?
கிழக்கு ஆப்பிரிக்காவில். கிழக்கு ஆப்பிரிக்காவில் அவங்களுடைய ஆர்ஜின். ஹோமோ ஹெபிலிஸ் அப்படிங்கிற இனத்தோட ஆர்ஜின் வந்து தென்னாப்பிரிக்கா. ஹோமோ எரெக்டஸ் இவங்களுடைய ஆர்ஜின் வந்து ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியா. நியாண்டர்தால் இவங்களுடைய ஆர்ஜின் வந்து யுரேஷியா, ஐரோப்பா மற்றும் ஆசியாவை சேர்ந்தது தான் யுரேஷியான்னு சொல்லுவோம். ஸோ இதுதான் இவங்களுடைய ஆர்ஜினாக இருந்திருக்கு. ஒன்பதாவது வினா, மனிதர்களும் அவர்களது வாழ்விடம் தான். குரோமக்னான்ஸ் இவங்களுடைய ஆர்ஜின்ஸ் எது? இப்போ அதை ஆல்ரெடி பார்த்துருப்போம், ஃப்ரான்ஸ். ஓகேங்களா? பீகிங் மனிதன் அப்படின்னு சொல்லப்படுறது என்ன? பீகிங் மனிதன் சீனாவில் இருந்திருக்கான். ஹோமோ சேப்பியன்ஸ் ஆப்பிரிக்காவில் சேர்ந்தவங்க. இவங்க தான் உலகம் ஃபுல்லாக ஆர்ஜின் ஆகி ஆனவங்கன்னு சொல்லுவாங்க. ஹைடல்பர்க் மனிதன் இவன் லண்டனில் இருந்திருக்கான். ஸோ அதாவது இந்த இனம். ஓகேங்களா? 10வது கொஷின், தீப்பெட்டியை பயன்படுத்தாமல் நெருப்பை உருவாக்கும் பழக்கம் இன்றளவும் உள்ள மாவட்டம் எது? தீப்பெட்டியை பயன்படுத்தாமல் நெருப்பை உருவாக்கும் பழக்கம் இன்றளவும் உள்ள மாவட்டம் எது? நீலகிரி மாவட்டம். ஆதி மனிதனின் கண்டுபிடிப்புகளில் முதல் தர கண்டுபிடிப்பு எது? கீழே கொடுத்துருக்கிறதுல ஆதி மனிதனோட முதல் தர கண்டுபிடிப்பு எது? சக்கரம். 12, கீழ்கண்டவற்றுள் சரியானது எது? தமிழ்நாட்டில் உள்ள தொல் பழங்கால பாறை ஓவியங்கள். ஸோ கீழ்வலை அப்படிங்கிற ஒன்றை சொல்லலாம். அது விழுப்புரம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு, அங்கே இருக்கிறது. உசிலம்பட்டியில் இருக்கிற ஒரு தொல்பொருள் பாறை ஓவியம், இது மதுரையில் அமைஞ்சிருக்கு. குமுதிபதி அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு பாறை ஓவியம் இருக்குது செம்மையாக, அது கோவை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. மாவடைப்பில் ஒன்று இருக்குது, அது கோவை மாவட்டத்தில் அதுவும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ கீழ்வலைனா விழுப்புரம், உசிலம்பட்டினா மதுரை, குமுதிபதினா கோவை, மாவடைப்புனாலும் கோவை. பொறிவரை அப்படின்னா கரிக்கையூர் நீலகிரி. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ அனைத்தும் சரியானது தான் அந்த கொஷினுக்கு ஆன்சர். பழங்கால மக்கள் முதலில் பழக்கிய விலங்கு எது? பழங்கால மக்கள் முதலில் பழக்கிய விலங்கு அப்படின்னா நாய் தான். அடுத்து புக் பேக் கொஷின் பார்க்க போகிறோம். பரிணாமத்தின் வழிமுறை நேரடியானது. தான்சானியா டேஸ் கண்டத்தில் உள்ளது. ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருக்குது. கூற்றுக்கான காரணத்தை பொறுத்துக்கங்கிறாங்க. கூற்று: உலகின் வெவ்வேறு பகுதிகளுக்கு இடம்பெயர்ந்த மனிதர்களின் உடலமைப்பிலும் நிறத்திலும் காலப்போக்கில் மாற்றங்கள் ஏற்பட்டன. காரணம் தட்ப வெப்பநிலை மாற்றமே அப்படிங்கிறாங்க. அப்போ ரெண்டுமே சரி. சாரி, உலகின் வெவ்வேறு பகுதிகளுக்கு இடம்பெயர்ந்த மனிதன் உடலமைப்பு நிறத்திலும் காலப்போக்கில் மாற்றம் ஏற்படுது. காலப்போக்கில். அப்போ கூற்று சரி. தட்பவெப்ப நிலை மாற்றம் அப்படிங்கிறது ஒரு தவறான ஒன்று. ஓகேங்களா? அது போனதுக்கு அப்புறம் மாறுறது ஒன்று, பொருத்தமான காரணமாக இல்லை. ஓகேங்களா? சரியான இணையை தேர்ந்தெடு.
ஆஸ்ட்ரலோபிதிகஸ் அப்படிங்கிறவங்க ரெண்டு கால்களால் நடக்கிறவங்க. ஹோமோ ஹபிலிஸ் நிமிர்ந்து நின்ற மனிதங்கிறாங்க, தப்பு. ஹோமோ எரெக்டஸ் சிந்திக்கும் மனிதன். ஹோமோ சேப்பியன்ஸ் முகத்தின் முன்பக்க நீட்சி குறைந்து காணப்படுவதுங்கிறாங்க. இது எல்லாமே தப்பு. சரியான என்னன்னா ஆப்ஷன் ஏ தான். தான்சானியாவில் காணப்பட்ட தொடக்க கால மனிதர்களின் காலடி தடங்களை டேஷ் உலகின் பார்வைக்கு கொண்டு வந்தார்கள். ஸோ மானுடவியல் ஆய்வாளர்கள் தான் கொண்டு வராங்க. பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால் நம் முன்னோர்கள் டேஷ் வாழ்க்கை வாழ்ந்தார்கள் அப்படின்னா நாடோடி வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. பழங்கால மனிதர்களின் முதன்மை தொழில்கள் டேஷ் மற்றும் டேஷ் ஆகுங்கிறாங்க. பழங்கால மனிதர்களோட முதன்மை வாழ்க்கை என்ன? வேட்டையாடுறதும் உணவு சேகரிக்கிறதும் தான் அவங்களுடைய முதன்மை. டேஷ் கண்டுபிடிக்கப்பட்ட நிகழ்வு விவசாயத்தை எளிதாக்குச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ இது ஏர்கலப்பை கண்டுபிடிக்கப்பட்டது தான் விவசாயத்தை எளிமையாக்குச்சு, ஏர்கலப்பை. பாறை ஓவியங்கள் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள டேஷ் என்னுமிடத்தில் காணப்படுதுங்கிறாங்க. அதாவது பெரியவரை, பெரியவரை பொரியவரைன்னா சொல்லுவாங்க, பார்த்துக்கோங்க. பெரியவரை கரிக்கையூர், பெரியவரை கரிக்கையூர், இது பாறை ஓவியம் தான் ஃபேமஸ் ஆனது, பெரியவரை கரிக்கையூர். இப்போ நம்ம சரியாக தவறாக வந்து பார்க்க போகிறோம். நாணயங்களை ஆராய்வதற்கான துறை மானுடவியலுங்கிறாங்க. இது சரியா தவறா அப்படின்னா தவறு. ஹோமோ எரெக்டஸ் மனிதர்களுக்கு நெருப்பு குறித்த அறிவு இருந்தது. இந்த இனத்துக்கு நெருப்பு குறித்த அறிவு இருந்துச்சு, சரி. மனிதர்களின் முதல் அறிவியல் கண்டுபிடிப்பு சக்கரங்கிறாங்க. அப்போ இதுவும் சரிதான். மனிதர்களால் பழக்கப்படுத்தப்பட்ட முதல் விலங்கு ஆடுங்கிறாங்க. இது தப்பு. ஏன்னா நாய் தான் ஃபஸ்ட்டு பழக்கப்படுத்தியிருக்காங்க. ஸோ இதோட இந்த லெசன் முடியுது. ஸோ அடுத்த லெசன் ரொம்ப ரொம்ப முக்கியமான சிந்துவெளி நாகரிகத்தை பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவுக்காக வெயிட் பண்ணுங்கள். நாளைக்கு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.